இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிறிஸ்துவ உதயநிதி உருட்டுக்கள் அப்படிங்கிறது தான். தமிழ்நாடுன்னு அண்ணாதுரை தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு யார்? உதயநிதியோட உருட்டு. இப்போ சிவவாக்கியம் அப்படிங்கிறது நம்ம பரிபாடல் எவ்வளோ இலக்கண விஷயங்கள்லாம் அதில் ஒரு வரிகள் வந்து வருது. சித்தர் என்பர் சிறியர் என்பர் அரியநாத சீவர்கள் சித்தர் இங்கு இருந்தபோது பித்த நாட்டிருப்பர், இந்த நாடு அந்த நாடு அவர்களுக்கெல்லாம் ஒன்றை. இப்போ நாடுங்கிறது தமிழ் சொல், தமிழ் இலக்கணம். அப்போ மற்றதுக்கெல்லாம் நாடுன்ட்டு யார் பேர் வச்சது? இது பரிபாடல்லையே இருக்கு. தெலுங்கர்கள் உருட்டுக்கள், அதாவது புது புது குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இங்கே தெலுங்கனுடைய வேலை. இவன் இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணாதான் அவன் இங்கே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும். புரிஞ்சுச்சிங்களா? புதுசு புதுசாக குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. அண்ணாதுரை தான் தமிழ்நாடு. இதெல்லாம் எங்கேயாவது அகம்புறம்னு வகுக்கப்பட்டதில் தான் நாடு, தேசம், கண்டம் அப்படிங்கிறது வரும். அது நிறையா விஷயங்கள் நம்ம இலக்கண எப்படி வகுத்தாங்க, எப்படி தொகுத்தாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்து இங்கே தெலுங்கை வந்து ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? அதனால் எதையுமே அறிவை கொண்டு ஆய்ந்தறிந்தீங்கன்னா உண்மை என்னன்னு புரிஞ்சிடும். அப்போ தெலுங்கர்களை வந்து நம்ம விலக்கி விட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அது என்ன காரணம் அப்படிங்கிறது சைவ வைணவ போராட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாவே உண்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும்.